யுத்தத்தின் கோரப்பிடியில் சிக்கியிருந்த வடக்கு கிழக்கு பிரதேச மக்களில் பெருமளவிலானோர் தற்போது மீள்குடியேற்றப்பட்டுள்ள போதிலும் அவர்கள் தொடர்ந்தும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தின் தங்க வேலாயுதபுரம் கிராமமும் அதற்கு விதிவிலக்கல்ல.
யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெயர்ந்த தங்கவேலாயுதபுர கிராம மக்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தமது வாழ்விடங்களில் குடியேறி வருகின்றனர். இவர்கள் குடியேறிய போதிலும் யானைகளின் அச்சுறுத்தல்கள் இவர்களை விட்டுவிடவில்லை. யானைகளின் அட்டகாசம் காரணமாக இப்பகுதியில் உள்ள தமது குடிசை வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை இவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. காட்டு யானைகள் தமது உயிருக்கும் உடைமைக்கும் சேதம் விளைவிக்கும் என்ற அச்சத்தினால் இப்பகுதியிலுள்ள ஒரு குடும்பம் இரவு பொழுதினை மலை குன்றொன்றின் மேல் கழித்து வருவதை காண முடிகின்றது.
ஆனை இடிக்கிற சத்தம் கேக்கு நாங்கள் நித்திர கொண்டு நாங்கள் எல்லாரும் ஒலிம்பி குந்தி கொண்டு இருந்தேன். அந்த பயத்துல நாங்கள் இப்போ மலையில் இருக்கிற போன வருஷம் கூட போவோம் கச்சான் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள இந்த என்ன ஓரத்தால பம்முக்கு மேலால ஒன்பது யானை போனது எங்களுக்கு தெரியும்.
அத்துடன் இங்கு யானைகளினால் பல வீடுகள் சேதமாக்கப்பட்டுள்ளன. இதனால் பலர் தமது வீடுகளை கைவிட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளமையினால் அந்த வீடுகள் பாழடைந்திருப்பதும் எமது கேமராவில் பதிவானது.
எங்களோட வீட்டை யானையோட ஜீரிக்கலாம் கஷ்டம், இரவுலையும் கஷ்டம், பகலிலையும் கஷ்டம். பகலில் கூட யானை வருது. இரவில் நெல்லுகள், சோளனுங்கள், எங்களோட சகல வித தானியங்களும் முற்றா அழியப்பட்டுட்டு. இதை பற்றி கணக்க நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் விளக்கம் கொடுத்தேன். யாரும் இதை பற்றி இன்னும் அது செய்கிறோம் இது செய்கிறோன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் செய்த மாதிரி இல்லை.
யானைகளின் அச்சுறுத்தல்கள் குறித்தும் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் குறித்தும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் திருக்கோவில் தம்புளுவில் பிராந்திய நிலைய பொறுப்பதிகாரி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
அந்த மக்களுக்கு இந்த யானைகளை விரட்டுவதற்காக ட்ரைனிங் கொடுத்து ஒவ்வொரு குழு குழுக்களாக அமைத்து அவர்களுக்கு அந்த யானையை விரட்டுவதற்கு ட்ரைனிங்கும் அதுக்குரிய வெடி மருந்தும் கொடுத்திருக்கின்றோம். அவ்வாறு ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவிலையும் இவ்வாறான குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல் இங்கே வருகின்ற கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுகின்ற விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வெடி மருந்துகள் கொடுக்கின்றோம். அதை விட இரவைகளில் அல்லது தொடர்ந்து யானை வருவதாக சொல்லப்படுகின்ற பிரதேசங்களுக்கு எங்களது வனவிலங்கு திணைக்களத்தின் யானை விரட்டுகின்ற பகுதி பிரிவினரோடு சேர்ந்து அந்த பகுதியிலே போய் நாங்கள் யானைகளை விரட்டி இருக்கின்றோம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்ற போதிலும் இந்த மக்கள் எதிர்நோக்கின்ற துயரம் தொடர் கதையாகவே உள்ளமை சோகமான விடயமாகும்.